அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவங்களில் ஒன்று, உனக்கு எல்லாம் தெரியுமா? சரி, இன்றைக்கி எக்ஸசைஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கிட்டு ரெண்டு கையும் விரிச்சுக்கிட்டு அப்படியே குனிஞ்சு ஒத்த காலை மேலே தூக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக நிற்கணும். ஏன்னா அந்த இடத்துல பேலன்ஸ் இல்லைன்னா கீழே விழுந்துருவோம். சேஃபாக நின்று எதாவது பிடிச்சிட்டு நிற்கணும். ஒத்த உடனே அப்படியே விடுங்க. அப்புறம் ஸ்ட்ரைட்டாகி இந்த காலை ஊனி அந்த காலை ஒத்த காலை தூக்கி அப்படி பறவை மாதிரி நில்லுங்க. அது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நின்னீங்கன்னா அது ஒரு எக்ஸசைஸு. டெய்லி செய்யும்போது நல்லாயிருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நேற்று ஒருவரை பார்த்தேங்க. கடவுள் படைத்த படைப்பில் ஆசீர்வாதமாக படைக்கப்பட்டவங்களை பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு பொறாமை இருக்கும். கடவுள் இவங்களை இவ்வளோ ஆசீர்வாதமாக வச்சுருக்காங்களே, நம்மளை ஏன் வைக்கலை? இது இயல்பானது தானே. ஆனால் அந்த மனிதர்கள் ஒத்துமை இல்லாமல் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறவங்களையும் பார்த்துருப்போம், ஒத்துமையாக இருக்கிறவங்களையும் பார்த்துருப்போம். இந்த ஒத்துமையாக இருக்கிறவங்க குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒத்துமையை இழந்து போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஒத்துமையாக இருந்தவங்க ஒத்துமையை இழந்து போகிறாங்க. அதற்கு என்ன காரணம்? சும்மா அப்படியே ஓரலாக சிந்திச்சு பார்த்தா, ஒரு கல்யாண வீடு வந்தால் தன் ஜாதிக்காரங்க, தனது சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு கும்பலாக கூடுவாங்க. அதில் குறைகள் இருக்கும். எனக்கு பத்திரிக்கை வைக்கலை, என் பேரை போடலை, என்னை மரியாதை கொடுக்கலை, அங்கேயே சண்டை போட்டு தங்களுடைய கோஆப்ரேட்டிவை காமிப்பாங்க. ஆனால் இவங்க தானே சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கிறவங்க. ஆமாங்க, ஒரு குடும்பத்தில் வியாபாரத்தில் 5 பிரதர்ஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தொழிலில் 5 பேரும் 5 வகையான பார்ட்டாக அந்த தொழிலை பிரித்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தொழில் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. மிக்கவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு அந்த குடும்பம் நல்லா போயிட்டுருக்குது. அப்போது அந்த குடும்பத்தில் உலகத்தில் சொல்லுவாங்க, திருஷ்டி பட்டுச்சா இல்லை சாபம் விட்டாங்களா இல்லையான்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச அளவு மார்க்கெட்டிங்கில் ஒருத்தர் சொன்னார், டேவிட், ஒன்றும் தெரியாதவங்க ஜெயிச்சிடுவாங்க, ஒன்றும் தெரியாதவங்க ஜெயிச்சிடுவாங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க.
அப்போ எல்லாம் தெரிஞ்சவங்கன்னா யார், ஒன்றும் தெரியாதவங்கன்னா யார்? இப்போ ஒரு பையன் அழகாக பிறந்துட்டான், இல்லை ஒரு பொண்ணு அழகாக பிறந்துட்டான், அது இயற்கையாக இருக்குது. திடீர்னு பார்த்தா அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் கிடச்சிரும். திடீர்னு ஒரு அழகான பையன், நல்லா படிக்கிற பையனுக்கு ஒரு வசதியான வீட்டில் பொண்ணு கிடச்சிச்சின்னா அவனுக்கு வசதி எல்லாம் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னுட்டு அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அவன் பிறப்பில் ஒரு அழகாக இருந்ததுனால ஒரு வாழ்வியல் கிடச்சிச்சு, நல்லா செட்டில்ட் ஆகிட்டான். அப்புறம் 5 பிரதர்ஸ் ஒன்றா இருந்து ஒரு தொழிலை ஒன்றா பண்ணிக்கிட்டு போகும்போது அந்த தொழில் வளரும்போது தனியாக பிறந்தவங்களுக்கும் சப்போர்ட் இல்லாதவங்களுக்கும் ஒரு பொறாமை கிடைக்கும். ஆனால் இவர் சொன்னார் இல்லையா, எல்லாம் தெரிஞ்சவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க, ஒன்றும் தெரியாதவன் ஜெயிச்சிடுவான். ஃபைனான்ஸ் ஒரு கையில் வந்துட்டாலே அவனுக்கு ஜெயிச்சேன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த 5 பேரும் தொழில் பண்ணி போகும்போது ஓரளவு கேஷ் வந்தோடனே 5 பேருக்கும் வீடு கட்டிட்டாங்க. 5 பேருக்கும் கல்யாணம் பண்ணுறாங்க. 5 பேருக்கும் கல்யாணம் பண்ணும்போது உலக மார்க்கமாக ஜாதி, ஜோசியம், நல்ல குடும்பம், நல்ல பெண்ணு, நல்ல அழகானவ, நல்ல வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணிட்டாங்க. 5 பேரும் குடும்பங்கும்போது அங்கே குடும்பம் பெருசாகிட்டு இருக்குது, வியாபாரம் போயிட்டுருக்குது. ஆமாங்க, இதில் எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அறிவை புதையலை போலவும் வெள்ளியை போலவும் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதங்கள் சொல்லுது. இந்த மார்க்கம், வேத மார்க்கங்கள், அது எந்த மதம் அந்த மதம் தேவையில்லை. அவைகள் என்னத்தை சொல்லித் தருகிறதுனா கோஆப்ரேட்டிவ். நீங்கள் ஒத்துமையாக இருந்து என்னை துதியுங்கள், நீங்கள் ஒரு மனமாக என்னை துதியுங்கள், நீங்கள் ஒரு மனமாக சபைக்கு கூடி வாருங்கள். அப்போ சபைக்கு எதுக்கு போகிறோம்? ஒரு மனமாக ஏன் கூடணும்? கூடுனா என்ன லாபம்? அப்போ ஒரு மனமாக கூடும்போது நம்மளுக்கு முன்பாகவோ வரப்போகிற சோதனைகளை தப்பிச்சு கொள்வதற்கு நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியலை கற்றுக்கொள்வதற்கு தான் வேத புத்தகங்கள். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியலை கற்றுக்கொள்வதற்கு வேத புத்தகங்கள். அப்போது அந்த முன்னோர்கள் வாழ்கிற போது அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் ஒவ்வொரு வாழ்க்கை போராட்டங்களை தாண்டி மரணித்தவங்க.
வேதத்தில் ஒரு இடத்துல சொல்லுது, நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனாய் மாறினேன், நீதிமானின் சந்ததி அப்பத்துண்டுக்கு அலைந்து திரிந்ததை என் கண் கண்டதும் இல்லை, காது கேட்டதும் இல்லை. அப்போது நம்ம பிறந்ததுலேருந்து மரிக்கிற வரைக்கும் ஃபைனான்ஸுன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா, பேராசைன்னு ஒன்று வந்துச்சுன்னா, என்னென்ன பாவங்களை பண்ணி எப்படி எப்படி சிக்கலில் மாட்டியிருக்காங்கிறது தான் நம்ம வேத புக்குகள்லையும் முன்பாக இருந்த வாழ்வியல் பாடங்களையும் கற்றுக்கிடுறாங்க. ஆமாங்க, நானும் அவங்களோட போகும்போது பழகும்போது எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லையே அப்படின்னு கடவுள்கிட்ட வருத்தப்பட்டேன்னா, இப்போ இந்த 5 குடும்பம் ஒன்றா இருந்தவங்களை சிதறி போய் கிடக்குறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட மேலோட்டமான கடவுள் பக்தி, மேலோட்டமான வாழ்வியல். அப்போ நான் உயிரோட்டமான வாழ்வியலும் உயிரோட்டமான தேவனையும் அறிஞ்சிக்கிட்டதுனால I will be happy. அந்த 5 பேரும் ஒன்றா இருக்கும்போது ஒருவருக்கொருவர் இன்னும் மேலாக சம்பாதிக்கணுன்ட்டு தனியாக அவங்க குடும்பங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. ஒருத்தர் ஒரு பொருளை வாங்குறாரு, தன்னை உயர்ந்தவராக காமிக்கிறாரு. உடனே அடுத்தவங்க ஒரு பொருளை வாங்குறாங்க, தங்களை உயர்ந்தவங்களாக காமிக்கிறாங்க. அப்புறம் அதை விட்டு தனியாக பிரிஞ்சு வந்து நம்ம இந்த உலகத்தையே ஆள போகிறோம் அப்படிங்கிற ஒரு வண்ண கனவோட ஒரு நிர்வாகத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதிலிருந்து 4 பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு போகிறாங்க. அவர்களுக்கு எல்லாரும் மனிதர்களாக இருக்காங்க. ஒருவர் ஒருவரை கேட்டால், அவர் அண்ணன் இந்த தப்பை பண்ணார், தம்பி இந்த தப்பை பண்ணா, அப்பா இந்த தப்பை பண்ணாங்க, அம்மா இந்த தப்பை பண்ணாங்க, அண்ணன் ஒய்ஃப் இந்த தப்பை பண்ணாங்க, இப்படி 1008 குறைகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி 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 தனித்தனியாக பிரிஞ்சு இந்த 1ஆம் கிளாஸு நம்ம சின்ன வயசில் படித்த பாடங்கள் ஞாபகத்துக்கு வரும். மாடுகள் ஒன்றா இருந்துச்சு, சிங்கம் அதை அடிக்க வரும்போது எல்லா மாடுகளும் சேர்ந்து சிங்கத்தை விரட்டிச்சு. அப்புறம் சிங்கம் சூழ்ச்சி பண்ணி 5 மாடுகளையும் தனித்தனியாக பிரிச்சுது. 5 மாடுகளையும் சிங்கம் அடித்து சாப்பிட்டது. இது ஸ்கூல் படிப்புலையும் படிக்கிறோம், வேத படிப்புலையும் படிக்கிறோம். அந்த வேதங்களில் நம்மளுக்கு பேராசை எப்படி வரும், இந்த பேராசை எவ்வளோ பெரிய ஆபத்தை தரும் அப்படிங்கிறத வேதத்தை படித்து கடவுள் கொஞ்சம் கீழ்ப்படிஞ்சு, கடவுளுக்கு கொஞ்சம் கீழ்ப்படிஞ்சு அப்படியே போயிட்டு திரும்பி பார்த்தோம்னா, நேற்றைய முட்டாள் இன்றைய புத்திசாலி, இன்றைய முட்டாள் நேற்றைய புத்திசாலி.
நேற்றைய புத்திசாலி இன்றைய முட்டாள், இன்றைய முட்டாள் நேற்றைய புத்திசாலி. ஆமாங்க, வேதம் சொல்லுது, பாடுகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். உன்னை உதறலாம், உன்னை தள்ளி விடலாம், உன்னை அவமானப்படுத்தலாம், எல்லாத்தையும் பாடமாக கற்று கற்று நீ கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், ஒரு செய்கிற தொழிலை உண்மையாக கற்றுக்கொள், ஒரு செய்கிற தொழிலில் சோதனைகள் வந்தாலும் சகிச்சுக்கொள், உன் வெற்றி ஒன்றே இலக்கா நின்று கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீ ஓடிக்கிட்டே இரு, கடவுள் உனக்கு எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுவார். ஆமாங்க, அதிகமாக வாய்க்கப்பட்டனாலும் மன அமைதிக்கு வாய்க்க பண்ணியிருக்காரு. இம்மட்டுமா நம்மளை ஆசீர்வதித்த தேவன் என்னால் நம்மளோடு இருந்து ஆசீர்வதிக்கணும். கடவுள் எங்கே இருக்கிறார்னா, அவர் குழந்தையாக விசுவாசிக்கும் போது குழந்தையா ஜீவன் அளிக்கிறார். நீ வாலிபனாக ஜெபிக்கும்போது வாலிபனாக நம்மளுக்கு செய்கிறார். நான் முதியோராக ஜெபிக்கும்போது எனக்கு முதியோராக கிருபை பண்ணுறார். என் கிருபை உனக்கு போதும். அல்லேலூயா, ஆமென்.